Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் நடக்கிற ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். இங்கே இந்த மண்மேட்டில் ரெண்டு நாய்கள் படுத்திருக்கு. அந்த வழியாக ஒரு பைக் வருது. அந்த பைக்கில் ரெண்டு பேர் இருந்தாங்க. பின்னாடி இருந்தவர் தவறி கீழே விழுந்துட்டாரு. வண்டி சத்தத்தையும் லைட் வெளிச்சத்தையும் பார்த்து உடனே அந்த நாய்கள் இடத்த விட்டு எந்திரிச்சதுனால பரவாயில்ல, இல்லைன்னா அவர் விழுந்த வேகத்துக்கு இந்த நாய்கள் மேலே விழுந்து அதுக்கிட்ட கடி வேற வாங்க வேண்டியது இருக்கும். ரொம்ப நல்ல நாய்களா எந்திரிச்சு ஓடி போயிடுச்சு. எங்க இந்த வீடியோல ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு காட்சியை தான் பார்க்குறோம். குரங்கு ஒன்று தலைகீழ நடக்கிறது தான். ஏதோ சர்க்கஸ்ல இருக்க வேண்டிய குரங்கா இருக்கும் போல. எப்படியெல்லாம் வித்த கத்து வச்சிருக்கு பாருங்க. ரோட்ல போயிட்டு இருந்தவர் இதை பார்த்து அசந்து போயிட்டாரு. குரங்குக்கு கொஞ்சம் பொழுது போகணும்ல, இருந்தாலும் இதுக்கு ரொம்ப சேட்டை தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல நடந்து போன ஒரு டாகை பார்த்து ரொம்பவே அசந்து போன ஒரு மானை தான் பார்க்குறோம். இது நாயா இல்ல புலியா அப்படின்னு அதுக்கே பெரிய சந்தேகம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு இந்த நாய்க்கு வேஷம் போட்டு விட்டுருக்காங்க. இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல கடத்தெருவில் நடந்து வந்துட்டு இருக்கிற ரெண்டு எருமை மாடுகளை தான் பாக்குறோம். என்ன நினைச்சதோ திடீர்னு இந்த கடைக்குள்ள நுழைஞ்சிருக்கு. உள்ள போய் என்னதான் இருக்குதுன்னு சுத்தி பாத்திரலாமே அப்படிங்கிற ஆர்வம் தான். அது பாட்டுக்கு வேக வேகமா உள்ள போய்கிட்டே இருக்குது. இங்க சேர்ல இருக்கிறவங்க இன்னும் இதை கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கவனிச்சதுக்கு அப்புறம் தான் சேரை விட்டு உடனே எந்திரிச்சு போயிருக்கிறாங்க. உள்ள இருந்த ஆட்கள் எல்லாம் ரெண்டு மாடுகளையும் எப்படியாவது ரோட்டு பக்கம் அனுப்பி விட்டுறணும் அப்படின்னு முயற்சி பண்ணதுல கடைசியில் அங்க இருக்கிற பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கலைச்சு விட்டுட்டு எப்படியோ வெளியே வந்து சேர்ந்துடுச்சு. யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல நடந்து போயிட்டு இருந்த ஒரு பிரம்மாண்டமான மாடு திடீர்னு இந்த கடைக்குள்ள நுழைஞ்சது. இதுதான் சரியான வழி இந்த மாடு பிடிக்கிறதுக்கு அப்படின்னு உடனே ஷட்டரை பூட்டிக்கிட்டாங்க. மாடு இப்ப கடைக்குள்ள இருக்கு. கடைக்குள்ள இருக்கிற மாடை கயிறு போட்டு எப்படியாவது இழுத்து வெளியே கொண்டு போகணும். அதுக்காக இவர் ஒரு ஆளை விட்டு மறுபடியும் ஷட்டரை பூட்டிக்கிட்டாங்க. ஆனா இவர் பிடிக்கிறதுக்குள்ள அது அங்கங்க ஓடி ஒரு வழி பண்ணிடுச்சு. இதுக்கு மேல இதுகிட்ட நிக்க முடியாதுன்னு கதவை திறந்துட்டு வெளியே ஓடியே போயிட்டாரு. அடுத்தது இந்த வீடியோல தொழுவத்துல இருக்கிற ஒரு சேட்டைக்கார மாடை தான் பாக்குறோம். இந்த லேடி பக்கத்துல இருக்கிறாங்க. இந்த மாடு பண்ணிருக்கிற குறும்ப பாருங்க. ரொம்ப பாசக்கார மாடா இருக்கும் போல. இருந்தாலும் அந்த லேடி இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற நாய் கொஞ்ச நேரமா கடி எடுத்து இப்படித்தான் சொரிஞ்சிக்கிட்டே இருந்தது. இதை பார்த்து அதோட ஃப்ரெண்டான இன்னொரு நாய் வேகமா ஓடி வந்து அதுக்கு உதவி செய்யுதான். என்ன ஒரு நட்பு அப்படின்னு சொல்ற மாதிரி தான். எந்த நாயாவது இன்னொரு நாய்க்கு இப்படியெல்லாம் உதவி செய்யுமா? சொரிஞ்சு விடுறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறதுனால என்னவோ இன்னைக்கு பொழுதுக்கு அதுக்கு கடி நிக்காது போல. அடுத்தது இந்த வீடியோல ஒரே வீட்டில் இருக்கிற ஒரு டாகும் ஒரு பூனையும் தான் பாக்குறோம். இந்த நாய்க்கு எப்படியாவது மேல் மாடிக்கு போயாகணும். அதனால படிக்கட்டுல மெதுவா ஏறிட்டு இருக்கு. ஆனா படிக்கட்டுலேயே உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த பூனைக்கு சேட்டையை பாருங்க. இதை ஏற விடக்கூடாது அப்படின்னு ஒரு குரல் கொடுத்தது தான் உண்டு. இந்த டாக் பூனையை விட உருவத்துல தான் பெருசு, ஆனா ரொம்ப பயந்த சுபாவமா இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆட்டு மந்தைக்குள்ள நுழைஞ்ச ஒரு விஷப்பாம்பை தான் பாக்குறோம். இது நல்ல பாம்பு, அதனால படம் எடுக்கவும் செய்யுது. இந்த ஆடு ரொம்ப ஆர்வமா அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பக்கத்துல வந்திருக்கு. ஒரு சின்ன குழாயை கொண்டு வந்து கரெக்டா அதை பிடிச்சி தூரமா கொண்டு விட்டுருக்காரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆத்துல சின்ன படகுல போயிட்டு இருக்கிறவங்கள தான் பாக்குறோம். இதை பார்த்ததும் இந்த அன்னப்பறவை ரொம்ப வேகமா ஓடி வந்து தாக்குதல் நடத்துது. அன்னப்பறவை பாக்குறதுக்கு தான் ஒரு சமாதான பறவை மாதிரி தெரியும். ஆனா அது ரொம்ப கோபக்கார பறவையா. அதோட ஏரியாக்குள்ள யாராவது நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா விரட்டாம விடாது. அதுலயே அதுகிட்ட கொத்து வாங்கினா அதோட வலி அது வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்குமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல மரத்துக்கு மேல பதுங்கி இருக்கிற ஒரு சிறுத்தையை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல. இந்த தண்ணிக்குள்ள ஒரு முதல்ல தான் நீந்தி போகுது. மரத்துக்கு மேல இருக்கிற சிறுத்தை தண்ணிக்குள்ள பாஞ்சி தண்ணிக்குள்ள நீந்தி போயிட்டு இருக்கிற அந்த முதலையை பிடிச்சி கரைக்கு கொண்டு போகுது.
தண்ணிக்குள்ள ராஜாவா இருக்கிறது இந்த முதல்ல தான். அந்த முதல்ல கூட நினைச்சு பார்த்துருக்காது இப்படி மரத்துல இருந்து தாவி வரும் அப்படின்னு. சிறுத்தை எந்த மாதிரி திட்டம் போட்டு எந்த இடத்துல பதுங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. இன்னைக்கு விருந்து முழுசா முடிஞ்சுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ப முடியாத ஒரு சம்பவத்தை தான் பாக்குறோம். இங்க ரோட்ல உட்கார்ந்துருக்கிற ஒரு டாக், கார் ஒன்று போயிட்டு இருக்கு. இந்த காரை பார்த்ததும் திடீர்னு ஜம்ப் பண்ணி அப்படியே ஜன்னல் வழியே உள்ள குதிச்சிருக்கு. அங்க காருக்குள்ள இருந்து ஒரு நாய் வெளியே எட்டி பார்த்துருக்கு. அதை பாக்குறதுக்காக இது எப்படி ஜன்னல் ஏறி குதிச்சிருக்கு பாருங்களேன். இங்க இந்த வீடியோல ஒரு பூனைக்குட்டி மெதுவா நடந்து வந்துட்டு இருக்கு. இதை பார்த்த ஒரு வாத்து அதை கொத்துறதுக்காக பக்கத்துல போயிருக்கு. உடனே அந்த வீட்டுல இருந்த கோழி வேகமா ஓடி வந்து அதுக்கு உதவி செஞ்சிருக்கு பாருங்க. இதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். கோழி மட்டும் இல்ல, அந்த வீட்டுல இருக்கிற குட்டி டாக் அப்படின்னு எல்லாமே ஒண்ணு சேர்ந்துக்குச்சு. எல்லாருமா சேர்ந்து கடைசியில அந்த பூனைக்குட்டியை காப்பாத்தி வாத்தை விரட்டி விட்டுருக்காங்க. தாய் பூனை கொஞ்சம் மெதுவா தான் வந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த ஆத்தங்கரை ஓரத்துல நிறைய வாத்துகள் படுத்திருக்கு. இதுல ரெண்டு மூணு வாத்துகள் தண்ணி குடிக்கிறதுக்காக தண்ணி பக்கமா போயிருக்கு. அந்த நேரம் பார்த்து தான் ஒரு முதல்ல வந்தது. வந்த முதல்ல ஒரு வாத்தை வேகமா இழுத்து உள்ள கொண்டு போயிடுச்சு. அதோட சத்தத்தை கேட்டு மொத்த வாத்துக்களும் அங்கிருந்து பதறி அடிச்சு ஓடி இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த பெரிய நாய்க்கிட்ட சண்டைக்கு போறதுக்கு தயாரான ஒரு குட்டி டாகை தான் பாக்குறோம். பொமேரியன் வகையை சார்ந்த இந்த வெள்ளை நிற குட்டி டாகுகள் பாக்குறதுக்கு ரொம்ப கியூட்டா அழகா இருக்கும். ஆனா பயங்கரமான ஆளு. சத்தமே இல்லாம மெதுவா பக்கத்துல வந்து கடிச்சிட்டு போயிருமா. இதுக்கு வச்சிருக்கிற ஸ்நாக்ஸை அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்குதான். அதனாலே கோபத்துல அதுகிட்ட சண்டைக்கு போயிருக்கு. எப்படியோ ஒரு வழியா சமாதானப்படுத்தியாச்சு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல நீயா நானா அப்படின்னு ஒண்ணுக்கு ஒண்ணு மல்லுக்கு நிக்கிற ரெண்டு நீர் யானைகளை தான் பாக்குறோம். இந்த நீர் யானைகளால வாயை ரொம்ப பெருசா திறக்க முடியும். ஒரு முழு தர்பூசணி பழத்தை வச்சா கூட அப்படியே நொறுக்கி சாப்பிட்டுருமா. இது சண்டை போடுற வேகத்துக்கு அப்படி வேலிக்குள்ளே கொண்டு போய் தள்ளிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல தண்ணி குடிக்க வந்த இடத்துல முதலிக்கிட்ட மாட்டிக்கிட்ட ஒரு மானை தான் பாக்குறோம். இந்த முதல்ல இந்த சகதிக்குள்ள மறைஞ்சிருந்திருக்கு. முதல்ல இருக்கிறதே தெரியாது, ரெண்டு கண்ணு மட்டும் தான் தெரியும். சரியா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தான் இந்த மான் நினைச்சது. ஆனா முதலையும் இந்த சகதிக்குள்ள சேர்ந்தே சிக்கிருக்கு அப்படிங்கிற விஷயம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் மானுக்கு புரிய வந்தது. எப்படியும் கொஞ்சம் முயற்சி பண்ணுனா தப்பிச்சிடலாம் அப்படின்னு ஒரு அடி எடுத்து வைக்கவும் நல்ல தண்ணிக்கு வந்து மறுபடியும் வேகமா வெளியே வந்து சேர்ந்துடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல மீன் பிடிக்க போன இடத்துல கொக்கோட கழுத்துல மாட்டிக்கிட்ட ஒரு கயிறு தான் பாக்குறோம். மனிதர்களை யாராவது பார்த்து அதை எடுத்து விட்டாதான் உண்டு. கொக்கு ரொம்ப நேரமா அது கூட போராடிக்கிட்டே இருக்கு, எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாம. அதுக்கு நீளமான அழகு இருக்கிறதுனால எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்துல அதை வெளியே எடுத்துடலாம் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப பெரிய முதலையை பிடிச்சி வச்சிருக்கிற ஒரு புலியை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கே நம்ப முடியல. புலி தரையில மட்டும் பலசாலி இல்ல, தண்ணிக்குள்ள இறங்கி நல்லா மூழ்கி நீச்சல் அடிக்கவும் செய்யும். அப்படி தண்ணிக்குள்ள இறங்கி இவ்வளோ பெரிய முதலையை கொண்டு வந்திருக்கு. தண்ணிக்குள்ள பலசாலியா இருக்கிறது இந்த முதலை தான். ஆனா இந்த ஓடுற தண்ணிக்குள்ள இறங்கி போய் அதை பிடிக்கிறது எவ்வளவு நம்ப முடியாத விஷயம். இந்த அளவுக்கு ஆழமான கழுத்தளவு தண்ணியில கூட இறங்கி இவ்வளோ பெரிய முதலையை பிடிச்சிட்டு வந்திருக்கு. புலியை ஒரு தனிக்காட்டு ராஜா அப்படின்னு சொல்லலாம். அது உண்டு, அதோட வேலை உண்டு அப்படின்னு அதோட வேலையில மட்டும் கவனமா இருக்குமா. இங்க வீட்டுக்கு திடீர் விருந்தாளிகளை கூட்டிட்டு வந்த சம்பவத்தை தான் பாக்குறோம். வெளியே சுத்துறதுக்காக போன இந்த ரெண்டு டாகும் சேர்ந்து ரோட்ல சுத்திட்டு இருந்த ஒரு மானை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்கு. கதவை திறந்ததும் முதல்ல ரெண்டு டாகும் உள்ள ஓடி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் பின்னாடியே இந்த மானும் நம்ம வீடு தான் அப்படின்னு வேகமா வருது.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது நம்ப முடியாத சம்பவம். இங்கே நிறைய ஆடுகள் இருக்குது. இந்த ஆடுகளே பார்க்குறதுக்கு மாடுகள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப உயரமாகவும் பெருசாகவும் இருக்குது. இதோட நேரத்துக்கு மேட்ச் ஆகுற மாதிரி ஒரு நாய் அந்த பக்கமாக சுற்றி சுற்றி வந்துட்டே இருந்திருக்கு. இந்த நாய் உள்ளே போனது தான் உண்டு. எல்லா ஆடுகளும் அதை சுற்றி ரொம்பவே பாசமழை பொழிய ஆரம்பிச்சிருக்கு. இப்படி ஒரு பாசமழையை அந்த நாய் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல போல எல்லாருக்கும் நடுவில் சிக்கிக்கிச்சு. வெளியே வரணும்னு நினைச்சா கூட முடியாது போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது வெளியே வாக்கிங் போன இந்த டாக் கூடவே கூட்டிட்டு வந்திருக்கு ஒரு கழுதையை. ரோட்ல சுத்திட்டு இருந்த அந்த கழுதையை பார்த்ததும் வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ஃப்ரெண்டாகி இந்த இருட்டோட இருட்டா கூட்டிட்டு வந்திருக்கு. அந்த கழுதையும் நம்பி வந்திருக்கு பாருங்களேன். கதவு திறந்து பார்த்தவங்களுக்கு இது என்னடா புது வம்பா போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கழுதையும் ரெடியா இருக்குது உள்ள வரதுக்கு. ராத்திரி நேரத்துல கழுதையை தனியா விட முடியாதே, அதனால பகல் வரைக்கும் பாதுகாக்க வேண்டியதுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த மாடுகளோட ஃப்ரெண்டாகி ஒய்யாரமா சவாரி போயிட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பாக்குறோம். அந்த தெருவில் இருக்கிற மற்ற நாய்கள்லாம் இதை ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கு. என்ன ஒரு குதூகலம், நடக்கவே வேண்டாம், கால் வலியே இல்லாம ஏறி நின்னா மட்டும் போதும். ஒரே வீட்டுல உள்ள நாய் தான் அந்த மாடுகளை மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போகுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல ஒரு வாத்து நடந்து போயிட்டு இருந்தது. திடீர்னு அந்த வாத்து பின்னாடியே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கு இந்த டாக். இந்த வாத்து வேகமா போனா இந்த டாகும் கூடவே வேகமா போகுது. அந்த வாத்து மெதுவா போகும்போது இதுவும் மெதுவா போகுது. ஆக மொத்தத்துல இன்னைக்கு வாத்தோட வீடு கண்டுபிடிச்சு வீடு வரைக்கும் போய் சேர்றது அப்படின்னு இந்த டாக் முடிவே பண்ணிடுச்சு. இந்த வீடியோல யானை ஒண்ணு தண்ணி குடிக்கிறதுக்காக தண்ணி தொட்டியை பார்த்து வருது. இந்த இடத்துல தான் ஒரு சிங்கம் படுத்திருக்குது. சிங்கம் படுத்திருக்கிறத பார்த்ததும் யானை பயந்து ஓடல, தண்ணி குடிச்சாகணுமே. அதனால அவ்வளோ தண்ணியை தும்பிக்கையில ஏத்தி தும்பிக்கையில இருந்து அது மேல ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கு. சிங்கம் குளிச்ச மாதிரி ஆகவும் உடனே அந்த இடத்த விட்டு ஒரே ஓட்டமா ஓடிடுச்சான். அடுத்தது இங்க இந்த வீடியோல இவ்வளோ பெரிய கம்பு மேலே ஏறி இந்த ஒட்டக சிவிங்கி முதுகு மேலே ஏறியாச்சு. ஒட்டக சிவிங்கி மேலே இன்னைக்கு ஒரு சவாரி பண்ணிட வேண்டியதுதான் அப்படின்னு. ஆனா ஒட்டக சிவிங்கி போட்ட திட்டமும் வேற. ஒரு நிமிஷம் கூட ஆகல, அப்படியே திரும்பி மறுபடியும் அதே கம்பில் இறக்கி விட்டுட்டு போயிடுச்சு. தூக்கி கீழே போடாம இருந்ததே அது வரைக்கும் நன்றி சொல்லிக்க வேண்டியதுதான். அவ்வளவு உயரம் கீழே விழுந்தா அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டே கம்பில் பத்திரமா இறங்கிட்டாரு.